பதிமூடு <laughs> <laughs> யாவரும் ஹலோ யாவரும் ஹலோ போந்துனானா குவாலிட்டி போந்துனானா எம் 850 ஆ 441 850 850 850 850 அண்ணா குவாலிட்டி போந்துனானா 13000ல என்னால எம் ஆ யாவரும் பாலு ஹேய் 70 போதாது நை குவாலிட்டி போந்துனானா 86 இப்பவே சார் என்னால 70 போதாது ஆ கொடை கடுகுச்சனா 13000ல என்னால 441 யாவரும் பாலு இதே மா பதி ரூபாய் கருக்கோ டேடிங் கொடுக்கோ கருக்கோட்டே யாபை யாரு அடே போனே அக்கா